எவ்வளவோ சிரமங்களுக்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு
வெடுக்குநாறி ஆதி சிவன் ஆலயத்தில் நிற்கிறோம்.
ஆயுதம் தாங்கிய காவல்துறையினர் இந்த இடத்துல கடமை. காடுகளால் சூழப்பட்டிருக்கக்கூடிய இந்த இப்படியான பயங்கர
விழுந்தாலும் பரவாயில்ல, ஜம்ப விழுத்தி போடாங்க.
பக்தி பூர்வமாக இந்த இடத்துலையும் கூட பார்த்தீங்கன்னா அதிக
இந்த வழிபாட்டு உரிமைக்காகத்தான் நாங்கள் தொடர்ந்து போராடி வருகின்றோம்.
என்ன சாப்பாடு இன்னைக்கு? சோறும்
மலை உச்சியில சிவதாண்டவம் ஆடி கொண்டு
ஆக்கள் நடந்து வர்றதே கஷ்டமாக இருக்குது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாம் சோர்ந்து
இந்த ரோட்டால தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த கோயிலுக்குள் இந்த படியில் ஏறி வருவதுன்றது பார்த்தீங்கன்னா அவ்வளவு இலகுவான ஒரு வேலை இல்லை. பல்கலைக்கழக மாணவர்கள் கூட இந்த இடத்துல வந்து
ஒரு இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய பகுதி, ஒரு மலைப்பகுதியில் நிற்கிறோம்.
தானாக தோன்றிய இந்த ஆலயம்.
அனைவருக்குமே வணக்கம். இப்போ நீங்கள் பின்னால் பார்க்கலாம், ஒரு இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய பகுதி, ஒரு மலைப்பகுதியில் நிற்கிறோம். வெடுக்குநாறி ஆதி சிவன் ஆலயத்தில் நிற்கிறோம். அங்கே பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஆதி சிவன், அந்த சிவலிங்கம் இருக்கக்கூடிய இடம். இன்றைய தினம் சிவராத்திரி. இங்கே விசேடமான பூஜைகள்லாம் இடம்பெற போகின்றன. போன வருடம் கடந்த வருடம் எல்லாம் இங்கே ஒரு சர்ச்சைக்குரிய விஷயங்கள், பூஜை இடம்பெறதெல்லாம் பிரச்சனைகள் எல்லாமே இடம்பெற்றிருந்தன. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இங்கே மிக ஒரு சிறப்பான விதத்தில் அந்த பூஜைகளை வந்து ஒழுங்குபடுத்தி இருக்கிறோம். இன்றைய தினம் இந்த காணொலி ஊடாக அதைத்தான் உங்களுக்கு காண்பிக்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
பொதுவாகவே நிறைய பேருக்கு தெரியாது இந்த ஆலயம் எங்கே இருக்குதுன்னு. இது வவுனியா வடக்கில் இருக்குது. இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம் யாழ்ப்பாணத்திலேருந்து வவுனியா நோக்கி போய்கொண்டிருக்கிறோம். அப்போ பார்த்தீங்கன்னா மாங்குளம், மாங்குளத்தை கடந்து செல்லும் பொழுது மாங்குளத்தில் ஒரு சந்தி ஒன்று வரும், முல்லைத்தீவுக்கு செல்லக்கூடிய ஒரு சந்தி. அந்த வீதியில் வந்து நாங்கள் திரும்பணும். அந்த வீதியில் திரும்பினால் அந்த வீதியாக வந்து நாங்கள் இந்த ஆலயத்துக்கு செல்லக்கூடிய மாதிரி இருக்கும். வவுனியா வடக்கு நெடுங்கேணி பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வெடுக்குநாறி ஆதிசிவன் ஆலயம் அமைந்திருக்குது. இப்போ அந்த ஆலயத்தை நோக்கி தான் நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். இப்போ முல்லைத்தீவு செல்லக்கூடிய இந்த வீதி பாருங்கள், அந்த வீதி எவ்வளோ அழகாக இருக்குன்னு ஒரு ரம்மியமான காட்சி. இதில் போயும் பொழுது மழை கூட பெய்து பாருங்கள், மேகமெல்லாம் கருத்து இருக்குது. மழை துமி ஒரு பக்கம் துமிச்சோன்னு இருக்குது, ஒரு பக்கம் வெயில் இருக்குது. மாறி மாறியான அந்த காலநிலை மாற்றத்தில் பார்த்தீங்கன்னா பயணம் இனிதாக அமைஞ்சிருக்குது. இப்போ நாங்கள் ஆலயத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இந்த ஆலயம் தொடர்பாக நிறைய பேருக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும். ஏனென்றால் கடந்த வருடம் எல்லாமே ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்த போலீசாரால் வந்து அத்துமீறி இந்த ஆலயத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா பூஜைகள் நடைபெறாது தடுத்து எல்லாம் நிறைய நிறைய பிரச்சனைகள் நடைபெற்றிருந்தன. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த வீதியிலே பார்த்தீங்கன்னா ஒட்டி சுட்டான் தாண்டோன்றீஸ்வரர் ஆலயத்தை நாங்கள் பார்த்து கொண்டு போகலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா இல்லை இலங்கையில் இருக்கக்கூடிய பழமையான ஆலயங்கள் ஒன்றாக வழங்கக்கூடிய இந்த தான் தோன்றீஸ்வரர் ஆலயமாக இருக்குது இந்த ஒட்டி சுட்டான் தான் தோன்றீஸ்வரர் ஆலயம். இங்கேயும் வந்து இன்றைய தினம் இந்த சிவராத்திரி பூஜைகள் எல்லாமே சிறப்பாக இடம்பெற இருக்குது. பாருங்கள், நந்தி கொடிகள் எல்லாமே பறக்க விடப்பட்டிருக்கின்றன. அப்படி பார்த்தீங்கன்னா இதில் இதை தாண்டி போகும்பொழுது நாங்களுக்கு வந்து வெலப்பக்கமாக இருக்கக்கூடிய பக்கம் நாங்கள் திருப்பி தான் பார்த்தீங்கன்னா திருப்ப அந்த கோயிலுக்கு நாங்கள் போகணும். அப்படியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் இங்கே ஆலயத்துக்கு வந்துட்டோம். வெடுக்குநாறி ஆதிசிவன் ஆலயத்துக்கு செல்லக்கூடிய வீதியில் வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா பதாகை போடப்பட்டிருக்கு. இந்த இடத்தால் திருப்பி நாங்கள் இப்போ அந்த ஆலயத்துக்குள்ளுக்கு போக போகிறோம். இங்கால போகக்கூடிய வீதிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோத்துக்கு சரியில்லை என்ன மாதிரி சொல்லியிருக்கேன். நான் இந்த முறை முதல்ல தரம் போய் கொண்டிருக்கிறேன். ஆனால் இந்த வீதிகள் வந்து மழை பெஞ்சதுக்கு பிறகு சேறுகளாலும் மற்றது வந்து பெரிய பெரிய வாகனங்கள் போனதால் வந்து அந்த இடத்துல வந்து புதையக்கூடிய சந்தர்ப்பங்கள் எல்லாமே இருக்குது. நம்ம நீங்கள் இப்போ பார்க்கலாம் பாருங்கள், அந்த வீதிகள்லாம் வந்து நிலைமையெல்லாம் இருக்குது.
முழுமையாக காடு. இந்த காட்டுக்குள்ளே இந்த கோயில் இருக்குது. ஃபுல்லாகவே காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு கோயில் நோக்கி தான் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட இந்த காட்டு வீதிக்குள்ள, இந்த காட்டு பகுதிக்கால நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து கிலோமீட்டர் என்றாலும் பயணிக்க வேண்டிய நிலைமை இருக்கும். ஐந்து கிலோமீட்டர் கிட்ட இந்த வீதி, இப்படியான வீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் தொடர்ச்சியாக பயணிக்கணும். ஆனால் இன்றைய தினம் இங்கே உள்ளுக்கு போகிறவர்களுக்கு பார்த்தீங்கன்னா டிராக்டர் வசதி வந்து வெளியால் செய்து வச்சிருக்காங்க. அதாவது
பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வர்ற ஆட்கள் இந்த பாதை இவ்வளோ நான் உங்களுக்கு காட்டின மாதிரி அவ்வளோ சிரமமான பாதை என்றபடியால் ஆட்களை வந்து டிராக்டரில் ஏற்றி கொண்டு வரீங்கன்னா
அவ்வளோ தூரம் வந்து வாகனத்தில் வரையில, அது மோட்டர் பைக்கில் வரது இல்லாமல் அவ்வளோ சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு தான் வரணும். அப்படி தான் நாங்கள் வந்து நாங்கள் மற்ற மற்ற வாகனங்கள் ஆட்டோக்குள்ளே காரில் வராக்கெல்லாம் அங்கேயே நிப்பாட்டிட்டு கிட்டத்தட்ட ஐந்து கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நடக்கும். இப்போ அவைக்கா வண்டி இங்கே வந்து இந்த டிராக்டர் வசதியெல்லாம் செய்து கொடுத்துட்டு இந்த ஆலயத்துக்கு இன்றைய தினம் வந்து போகிறதுக்காக வேண்டி. இப்போ நாங்கள் ஆலயத்துக்கு கிட்ட வந்துட்டோம். நாங்கள் இப்போ போய் பார்க்கலாம் இந்த ஆலயம் எப்படி இருக்குது. நானும் இன்றைக்கு தான் முதல் தரம் போகின்றேன். நீங்களும் வாருங்கள், உங்களுக்கும் இந்த ஆலயம் எப்படி இருக்குது என்பது தொடர்பாக நான் காண்பிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா துப்புரவு பணிகள் எல்லாமே இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அதோட இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பூஜைக்குரிய சாமான்கள் வந்து விற்பனை செய்யக்கூடிய ஒரு சின்ன கடை மாதிரி ஒன்று இந்த இடத்துல அமைத்திருக்கணும். மற்றது அங்கே பார்த்தீங்கன்னா பூஜைகள் இடம்பெறது மேலே. இந்த ஆலயத்தை பொறுத்தவரையில் கீழே இருக்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா அம்பாளுக்குரிய பகுதி, அம்மனுக்குரிய பகுதி. அம்மன், விநாயகர், வைரவர் என்ன பார்த்தீங்கன்னா கீழே வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கணும். அதே சமயம் மேலே தான் பார்த்தீங்கன்னா சிவலிங்கம், சிவபெருமான் இருக்கிறார் மேலே. அதோட மேலே போகிற வழியில் முருகனும் ஒரு ஆள் இருப்பதாக பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கணும். இங்கே இப்போ நீங்கள் பார்க்கலாம், இங்கே வந்து பூஜைக்குரிய ஆயத்தங்கள் எல்லாமே செய்யப்பட்டிருக்குன்னா கும்பங்கள் வைக்கப்பட்டிருக்குன்னா அங்கே வந்து அம்பாளினுடைய அந்த உருவத்தை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி அம்பாளுடைய விக்கிரகம் அங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருப்பதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னா பிள்ளையாரை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பிள்ளையாருடைய விக்கிரகம். இனி தான் பார்த்தீங்கன்னா இவர்களுக்குரிய இந்த அபிஷேகங்கள் எல்லாமே இடம்பெற போகின்றன. அதை அதே மாதிரி இங்காலி பக்கம் பார்த்தீங்கன்னா வைரவர் பெருமானை வந்து நீங்கள் பார்க்கலாம். இந்த கீழே வந்து இந்த மூணு தெய்வங்களும் வந்து பிரதிஷ்டை செய்து வைத்து வச்சிருக்கணும். யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் கூட இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பொங்கலை செய்வதற்காக வேண்டி இந்த இடத்துக்கு வருகை தந்திருக்கிறார்கள். நீங்கள் இப்போ பார்க்கலாம், அவர்கள் அந்த ஆயத்தங்களோட இந்த இடத்துக்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய மக்கள் வந்து இந்த இடத்துக்கு வந்து அதோட பல்கலைக்கழக மாணவர்கள், யாழ் பல்கலைக்கழக மாணவர்களோட இந்த இடத்துக்கு வந்திருக்கணும்.
என்னதான் நீதிமன்றத்தில் அனுமதி கொடுத்திருந்தாலும் கூட இங்கே ஆயுதம் தாங்கிய போலீசார் வந்து இந்த இடத்துல வந்து கடமையில் இருக்கணும். இது வந்து ஒரு இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால வந்து பெரிய பொங்கல் ஒன்று நடந்து கொண்டிருக்குது. இந்த ஊர் மக்கள் ஒன்றிணைந்தா இல்லாட்டி யார் செய்யணும்ன்றது தெரியல.
நான் என்ன சாப்பாடு இன்றைக்கு?
சோறு
சோறும் என்ன கறி?
சோறு, கத்தரிக்காய்,
சாம்பார்,
மற்றது உருளைக்கிழங்கு, பருப்பு,
ஆ ஆ
மற்றது அப்பளம் மிளகா பொரியல், மரவள்ளி கிழங்கு.
அப்பளம் மிளகா பொரியல், விசேஷமான சாப்பாடு உண்டா இன்றைக்கு?
எடுத்துக்கொண்டு போடுங்க. சமைக்கிறார்கள் நாங்கள்.
அப்படி பார்த்தீங்கன்னா இங்கால வந்து பூஜைகள் ஆரம்பிக்கப்பட்டுட்டு அபிஷேகங்கள் எல்லாமே ஆரம்பிக்கிற அந்த காட்சியில் வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
न्यासनाय वल्लभा शक्ति समेत विघ्नेश्वरासनाय नमो नमः। ओं गङ्गणपते सर्वजनमे वजमान गणपते नमः। ओं पार्वती परमेश्वर स्वामिन्यासनाय नमः। अम्बिकेश्वरासनाय नमो नमः। ओं सिंहासने प्रतिबिम्बे दिवग्निकुण्डल जगदुगन्धिनी वासिनी सर्वमोहिनी गिरिराज धनुपवालिनी।
இங்கே கீழே பார்த்தீங்கன்னா பொங்கல் நடந்து கொண்டிருக்கு. இந்த இடத்துல பிரதானமான அந்த கும்பத்தை பார்த்தீங்கன்னா பையன் எடுத்துன்னு போயிருக்காரு.
இப்போ பார்த்தீங்கன்னா கீழே பூஜைகள் இடம்பெற்று, அதாவது வந்து கும்பங்கள் வந்து கும்ப நீரில் ஊற்றப்பட்டு இப்போ பார்த்தீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த லிங்கத்திற்கும் அதோட மேலே இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானுக்கும் வந்து அந்த கும்பம் வந்து எடுத்து செல்லப்படுகின்றது. மேலே பார்த்தீங்கன்னா அதற்கு அபிஷேகங்கள் இடம்பெற போகின்றன. இப்போ நாங்கள் மேலே போகலாம். மேலே போய் மேலே இருக்கக்கூடிய மேலே எவ்வாறு போகிறது, மேலே இருக்கக்கூடிய சிவலிங்கம் எப்படி இருக்குது என்பது தொடர்பாக தொடர்ந்து நாங்கள் பார்க்கலாம். இங்கே மேலே போகக்கூடிய இருக்கிற அந்த வீதி பார்த்தீங்கன்னா அவ்வளோத்துக்கு ஒரு சிரமமான ஒரு வீதி என்று தான் சொல்லணும். ஏனென்றால் காட்டுக்குள்ளால் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு மலையை நோக்கி நடந்து போக போகிறோம். அப்படியான ஒரு இதுதான். நிறைய பேர் வயது போனாக்கள், சின்ன பிள்ளைகள் வந்து எல்லாருமே இந்த இடத்துல போயினோம். ஆனால் அது ஓரளவுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனாலும் பல கஷ்டங்களை தாண்டி சிரமத்தின் மத்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே மேலே ஏறி போக வேண்டிய நிலைமை இருக்கும். கடந்த வருடங்களில் கூட இங்கே வந்து இந்த தண்ணி கொண்டு போகிறது கூட இங்கே வந்து அனுமதிக்கலை. ஏனென்றால் இது ஒரு தொல்லியல் திணைக்களத்தால் அடையாளப்படுத்தப்பட்ட இடம் என்று அவர்கள் சொல்லியிருந்தாலும் கூட, ஆனால் உத்தியோகபூர்வமாக அப்படியான ஒரு இடமாக இது இருக்கவில்லை. ஆனாலும் பார்த்தீங்கன்னா பல கட்டுப்பாடுகள் கடந்த காலங்களில் விதிக்கப்பட்டிருந்த நிலையில இந்த இந்த முறை பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் இழக்கப்பட்டது அந்த மாதிரி தான் நாங்கள் சொல்லணும். ஏனென்றால் அவ்வளவுத்துக்கு இங்கே வந்து கெடுபிடிகளை காணவில்லை. ஆங்காங்கே வந்து காவல்துறையினர் வந்து காவலுக்கு நிற்கணும். அதாவது வந்து ஆயுதம் தாங்கிய காவல்துறை படையினர் இருக்கணும். அதோட வனஜீவராசிகள் திணைக்களத்திலேருந்து இங்கே வந்து நிற்கணும். அதோட தொல்லியல் திணைக்கள ஆட்களும் இந்த இடத்துல இருக்கணும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவ்வளோத்துக்கு இந்த இடத்துல எந்த விதமான கட்டுப்பாடுகளும் விதிக்கப்படவில்லை. இப்போ நீங்கள் பார்க்கலாம் பாருங்க, அவ்வளோ சிரமத்தின் மத்தியில் வந்து இந்த இடத்துல இந்த பாதைகளால் வந்து போய் கொண்டிருக்கணும். வந்து
கூட இதுக்கு பிடிக்கல அண்ணேன்னு காணும். கையில கொண்டு வாங்க, சும்மா சவால்
பொறுமையாவர் ஏற்கனவே கால் பிரபலமானதானே.
என்ன கால் ஆனா மாத்தியா
இடத்துல பார்த்தீங்கன்னா முருகனுக்குரிய முருகனுடைய ஒரு விக்கிரகம் இருக்கு. முருகனுக்கு வந்து இங்கே அபிஷேகம் செய்துட்டு தான் பார்த்தீங்கன்னா மேலே இருக்க சிவன்கிட்ட போக போயினோம். அபிஷேகம் நடக்குது.
இந்த இடத்துல என்ன பார்த்தீங்கன்னா மழை பெய்து இந்த கல் தானே, கல் பாறை எல்லாம் இந்த வளர்க்குற தன்மைக்கு வந்துட்டு
கூடாது. ஆக்கள் விழுந்தாலும் பரவாயில்ல, சொம்பு விழக்கூடாது.
இதால் வாரது கொஞ்சம் சிரமம் தான்.
சரியோ?
அந்த நிலையில இதுக்கு ஆட்கள் தொடர்ச்சியாக வரப்போயினும்.
ஆக்கள் விழுந்தாலும் பரவாயில்ல, சொம்ப விழுத்தி போடாங்க. உம்மங்க வந்தாலும் ஆக்கள் வாங்க மெல்ல கொண்டருவியா? அடி என்ன மணி அடி மணி நிப்பாட்ட கூடாது. அடி அந்த மணி சத்தம் சங்குறாலும் விடக்கூடாது. எல்லாம் இங்க வாங்க, இந்தால மேல வாங்க. அவன் ஊத்திட்டு நாம்புறாங்க. நாங்க மெல்ல மெல்ல போ. வேட்டியல் எல்லாம் தூக்கி ஒரு பக்கத்தை செருவுங்க. வேட்டி அப்படியே
இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா அவ்வளோத்துக்கு ஒரு சிரமமான இது. என்னென்னா படி வந்து குத்துண்டவாக இருக்குது இந்த படி. அதால் பார்த்தீங்கன்னா இதில் ஏறி போகிறது வந்து அவ்வளோ சிரமமாக இருக்கும். ஏறக்கே மேலே வெளுத்துற மாதிரி இருக்கும். பாருங்கள், அந்த படியில் வந்து பிடிச்சி பிடிச்சி தான் ஏறணும். ஆனால் அந்த பிடிச்சி ஏறுறதுக்குரிய வசதிகளும் இருக்குது இந்த இடத்துல.
நில்லுங்க நில்லுங்க வரும். பயப்படாதே,
பாருங்க, எவ்வளவு சிரமத்தின் மத்தியிலையும் எவ்வளவு பேர் வந்து இதில் வந்து ஏறுறதுக்கு வந்து வந்து கொண்டிருக்கணும்ன்றது பாருங்க. அந்த வழிபாட்டை மேற்கொள்வதற்காக வேண்டி பக்தி பூர்வம் வந்து இந்த இடத்துக்கு தொடர்ச்சியாகவே வந்து கொண்டிருக்கிற நிறைய பேர் இந்த ஊர் மக்கள், அதோட தூர தூர இடத்துல இருந்தெல்லாம் நிறைய பேர் வந்திருக்கணும்.
இன்னும் போகணும். எப்படி ஜிஎல் அப்படி இருங்க, எடுக்கிறேன்னா.
ඒක හැමෝටම භාෂාව දන්නවා නම් අනිත් භාෂාව මොකද කියන්නේ කියලා දැනගන්නවා.
அப்படியே மேலே வந்தோம்னா மேலே தான் இருக்குது மெயின் பிரதானமான சிவலிங்கம் ஆதிலிங்கேஸ்வரர் மேலே தான் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கின்றார். ஒரு அற்புதமான காட்சி, ஒரு அற்புதமான காட்சி மேலே வந்து பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் இந்த இடத்துல பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்குது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சுயம்பாக தோன்றிய லிங்கம்னு சொல்லப்படுகின்ற இந்த அதில் தெரிகிற அந்த மிகப்பெரிய அளவிலான லிங்கம் அமைப்பில் இருக்கக்கூடிய அந்த அமைப்பு தான் பார்த்தீங்கன்னா சுயம்பாக சுயம்பாக தோன்றிய லிங்கம். ராவணன் ஒரு காலத்தில் இங்கே வந்து பூஜை செய்ததாக பார்த்தீங்கன்னா இதிகாச கதைகள் கூறுகின்றன.
சரி, நான் பூசையெல்லாம் முடிச்சுட்டு போய் அடிக்கிறேன்.
பார்க்குறதுக்கு எவ்வளோ அற்புதமான ஒரு காட்சியாக இருக்குன்னு பாருங்க. மேலே வந்துருந்து மலையில மேலே இருந்து பார்க்கல, அவ்வளவு காற்று கூட இந்த இடத்துல அடிக்கல ஒரு இயற்கையை ரசிக்கக்கூடிய மாதிரி ஒரு இயற்கையான சூழல்ல நிற்கல வந்து அவ்வளோத்துக்கு ஒரு இடமா இருக்கு இந்த இடம். ஒரு கும்பங்களுமா பார்த்தீங்கன்னா மேலே இப்போ கொண்டு வந்துட்டு நீங்கள் அபிஷேகம் நடக்க போகுது. காவல்துறையினர் இந்த இடத்துல கூட கடமையில் ஈடுபடுகிறோம். இனி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே இருக்கக்கூடிய இந்த சிவலிங்கத்துக்கு இடம்பெறுகின்ற அந்த அபிஷேக அந்த அற்புதமான அபிஷேக காட்சிகளை வந்து நீங்கள் பார்க்கலாம். முன்னைய காலத்தில் இந்த சூளம் தான் பார்த்தீங்கன்னா இங்கே வழிபாட்டுக்காக வேண்டி வைக்கப்பட்டிருந்தது. அதன் பின்னர் கடந்த வருடம் அதுக்கு முதல் வருடம் தான் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த சிவலிங்கம் வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டது. தண்ணி எல்லாம் மேலே எவ்வளவு சிரமப்பட்டு இந்த இடத்துல ஆட்கள் நடந்து வர்றதே கஷ்டமாக இருக்கிற இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி எல்லாம் சுமந்து கொண்டு வரதுன்றது அவ்வளவு சுலபமான வேலையில்.
ये தேவதானந்த தத்ரூபே திவசங்கர்ப்பமஸ்து.
அங்கே கீழே இருந்து கொண்டு வரப்பட்ட அந்த பிரதானமான கும்ப நீர் வந்து தற்பொழுது ஊற்றுகின்ற அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்கிறீர்கள். அதனைத் தொடர்ந்து அங்கே பார்த்தீங்கன்னா ஆதி லிங்கேஸ்வரருக்குரிய அந்த அலங்காரங்கள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். அவருக்கு வந்து புதிய பட்டாடை, புதிய பட்டு வேட்டிகள் வந்து இங்கே உடுக்கப்பட்டு அவருக்கு வந்து விபூதிகள், சந்தனங்கள், குங்குமங்களை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவருக்குரிய அந்த அலங்காரங்கள் இடம்பெற அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம்.
இந்த இடத்துல பூஜைகள் நடைபெற்று கொண்டிருந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா திடீரென அந்த இடத்துல ஒரு ஆள் பூஜைகள் முடிந்ததுக்கு பிறகு சிவபெருமான் தாண்டவம் ஆடுவது போல், அந்த ருத்ர தாண்டவம் ஆடுவது போல் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அவரும் வந்து அந்த தன்னை மெய்மறந்து அந்த இடத்திலே இடம்பெற்ற ஒரு சம்பவம், தன்னை மறந்து அவர் நிகழ்த்திய அந்த ஒரு செயலை இந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம்.
தமிழர்களுடைய வரலாற்று அடையாளங்களில் ஒன்று இந்த வெடுக்குநாரிமலை ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயம். இன்றைய தினம் இந்துக்களுடைய பிரதான விரதங்களில் ஒன்றாகிய சிவராத்திரி விரத நாள். இந்த நாளிலே ஆதிலிங்கேஸ்வரருக்கான பூசைகள் நடைபெற்று வருகின்றது. கடந்த வருடம் இதே நாள் பூசை வழிபாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது போலீசார் மிக மோசமான முறையிலே இந்த வழிபாட்டினை வழிபாட்டு உரிமையை அடக்கி எட்டு பேரை கைது செய்த சம்பவம் நடந்திருந்தது. எல்லாரும் அறிந்த விடயம். வெடுக்குநாரி மலையை வழிபாட்டு உரிமையை மீட்பதற்காக நாங்கள் தொடர்ந்து போராடி வருகின்ற இந்த நிலையிலே வேடம்தோறும் வருகின்ற இந்த சிவராத்திரி வழிபாடு என்பது இந்த ஆதிலிங்கேஸ்வரர் சிவனுக்குரிய மிக முக்கியமான விரதம் என்ற அடிப்படையிலே இந்த ஆதிலிங்கேஸ்வரருக்குரிய விரதத்தினை சரியான முறையிலே நாங்கள் இந்த மலையிலே இந்த ஆதிலிங்கேஸ்வரர் ஆலய வளாகத்திலே ஆதிலிங்கேஸ்வரர் பெருமானுக்கு செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய பேரவாக இருக்கின்றது. துரதிருஷ்டவசமாக இம்முறை பகல் பூசையுடன் மட்டுப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த சிவராத்திரி என்பது இரவு நேரத்திலே சிவனை நினைத்து செய்யப்படுகின்ற விரதம், அதான் சிவனுக்குரிய ராத்திரி சிவராத்திரி என்று சொல்வார்கள். ஆனால் பகலுடன் பூசை முடிவுறுத்துவதாக அறிவிக்கப்பட்டிருந்தாலும் எங்களுடைய வழிபாட்டு உரிமை உரிமையை தீர்மானிக்கின்ற முழு பொறுப்பும் எங்களுடைய மக்களுக்கு தான் உரியது. அதை யாரும் தீர்மானித்து விட முடியாது. அதை நாங்கள் இந்த ஆலயத்திலே என்று சொல்லுகின்றோம். இந்த வழிபாட்டு உரிமைக்காகத்தான் நாங்கள் தொடர்ந்து போராடி வருகின்றோம். கடந்த முறை கூட கைது செய்யப்பட்ட எட்டு பேரில் நானும் ஒருவன். மிக மூர்க்கமான முறையிலே போலீசார் எம்மை கைது செய்து பொய் குற்றச்சாட்டுகளை போட்டு பதிமூன்று நாட்கள் வவுனியா சிறைச்சாலையிலே அடைத்திருந்தார்கள்.
அந்த நாட்களை மீட்டுவதற்குரிய காரணம் எவ்விலை கொடுத்தேனும் இந்த எங்களுடைய ஆதிலிங்கேஸ்வரரை நாங்கள் மீட்டெடுப்போம். சரியான முறையிலே வளமை போன்று இந்த ஆலயத்திலே தொடர்ச்சியான வழிபாடுகள் நடைபெற வேண்டும். சிவராத்திரியாக இருந்தால் அது முழு நேர பூசையாக நடைபெற வேண்டும். எனவே இந்த வழிபாட்டு உரிமையை நாங்கள் மீட்க வேண்டுமாக இருந்தால் இந்த ஆலயத்தை நோக்கி மக்கள் வர வேண்டும். ஆலயத்துக்கு எந்த அளவுக்கு எந்த அளவு மக்களுடைய தொகை கூடுகின்றதோ அந்த அளவுக்கு அந்த அளவு இந்த ஆலயத்தினுடைய இறுக்கமான நிலைமைகள் தவிர்க்கப்படும். அல்லது நாங்கள் போராடுவதனூடாகத்தான் மீட்கலாம். சில நயவஞ்சக சக்திகள் இந்த ஆலயத்தை தாரை வார்த்து கொடுக்கின்ற செயற்பாடுகளிலே எம்மவர்களே ஈடுபட்டு கொண்டிருப்பதை வேதனையை தருது. இம்முறை கூட எந்த இடத்திலும் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத நேரம் எம்மவர்களால் சிலராலேயே போய் போலீசாரிடம் சொல்லப்பட்டிருக்கிறது, நாங்கள் பகலோட பூசையை முடித்துக் கொள்கிறோம் என்று. எந்த இடத்திலையும் வந்து போலீசாரோ யாரோ தடை போடவில்லை. ஏனென்றால் நாங்கள் போன முறை கடந்த வருடம் நாங்கள் சிறைச்சாலையில் இருந்து வெளியே வருகின்ற போது அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருந்தது. நீ நீதிவானால் எந்த ஒரு குற்றச்சாட்டும் நிரூபிக்கப்படாமல் தள்ளுபடி செய்யப்பட்டிருந்தது. ஆகவே வழிபாட்டு உரிமை இங்கு இருக்கின்றது. அந்த வழிபாட்டினை நாங்கள் சிவராத்திரி இரவு நேரத்திலே வழிபடுவதற்கு முழு உரிமையும் இருக்கின்றது. ஆனால் உம்மவர்களே போய் சொல்லுகின்றார்கள், நாங்கள் ஐந்து மணியோட பூசையை முடித்துக் கொள்ளுகின்றோம் என்ற நிலைக்குள்ளதான் இருக்கின்றோம். ஆகவே இந்த துயரங்கள் போக்கப்பட வேண்டும். இன்றைக்கு அவர்கள் தருவதற்கு சரியாக இருந்தாலும் உம்மவர்களே அதை தாரை வார்த்து கொடுக்கின்ற அந்த நயவஞ்சக போக்குகளை உடைத்தறிய வேண்டும். இந்த மலையை மீட்கின்ற தொடர்ச்சியான போராட்டங்கள் நாங்கள் தொடரும். தொடர்ந்து நாங்கள் வழிபாடுகளை செய்ய இருக்கின்றோம். இந்த வருடத்திலே மிகப்பெரிய அளவிலே மிகப்பெரிய பொங்கல் ஒன்றை செய்வதற்கும் நாங்கள் ஏற்பாடுகள் செய்கின்றோம். எனவே இந்த பொங்கல் நடைபெறுகின்ற போது நீங்கள் எல்லோரும் வருகை தந்து நீங்கள் எந்த அளவு இன்றைய நாளிலே கோணேஸ்வரத்துக்கு அல்லது இந்த பஞ்ச ஈச்சரங்களுக்கு கொடுக்கிற முக்கியத்துவம் அல்லது சிவாலயங்களுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை போன்று இந்த ஆதிலிங்கேஸ்வரர் ஒரு பழம்பெரும் வரலாற்று ஆலயம். இந்த ஆலயத்துக்கும் நீங்கள் நிச்சயமாக நீங்கள் கொடுக்க வேண்டும். இந்த ஆலயத்துக்கு வருகை தர வேண்டும். இந்த நாட்கள் இல்லாவிட்டாலும் வழமை போன்ற இந்த ஆலயத்துக்கு வந்து நீங்கள் இந்த ஆலயத்தினுடைய விடயங்களை வெளியில கொண்டு வரணும். எந்த அளவுக்கு எந்த அளவு மக்கள் தொகை வருகின்றதோ அந்த அளவுக்கு நாங்கள் இந்த ஆலயத்தை பாதுகாக்க முடியும் என்ற விடயத்தினையும் இந்த இன்றைய சிவராத்திரி நாளிலே இந்த சிவனுக்கு முன்பாக நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம். நன்றி.